அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க. அல்ஹம்துலில்லாஹ். நாம் ஈமானிய முஸ்லிம் முஸ்லீம்களாக இருந்து கொண்டு நாம் நம்மளுடைய பேச்சுகளில் பட் ஆர் இஃபை அதிகமாக யூஸ் பண்ணுறோம். இப்படி நடந்திருந்தால், நாம் வந்து இப்படி செய்திருந்தால் அப்படி நடந்திருக்கும், அப்படி செய்திருந்தால் இப்படி நடந்திருக்கும் அப்படின்ட்டு ஒரு ஜாப் லாஸ் ஆகட்டும், ஒரு பெண்ணுடைய திருமணமாகட்டும், இல்லை நம்மளுடைய பிஸ்னஸ் லாஸ் ஆகட்டும், எது இருந்தாலும் நாம் வந்து பட் ஆர் இஃபை யூஸ் பண்ணுறோம் நம்ம பேச்சுகளில். இந்த காரில் ஏறாமல் இருந்திருந்தேன்னா எனக்கு ஆக்சிடெண்ட் ந நடந்திருக்காது. இந்த பெண் என்னுடைய பெண்ணிற்கு இவரோடு நம்ம வந்து திருமணத்தை முடிக்காமல் இருந்திருந்தால், வேறொருடன் திருமணம் செய்திருந்தால் அவருக்கு டைவர்ஸ் வரை போயிருக்காது. நான் இவனுடைய ஐடியாவை கேட்காம இருந்திருந்தால் என்னுடைய ஜாப் லாஸ் ஆகியிருக்காது அப்படின்ட்டு பட் ஆர் இஃபை நாம் வந்து யூஸ் பண்ணுறோம். பட் ஆர் இஃப்ங்கிறது ஷைத்தானுடைய செயல்கள், அமல்களுடைய கதவை திறப்பதற்கு சமம். அந்த கதவு தி திறப்பதால் நம்முடைய உள்ளத்தில் சந்தேகம் என்ற ஒரு சந்தேகமும், மற்றவர்கள் மீது நம்ம எந்த நம்பிக்கையும் கொள்ளாமல் இருப்பதும், அல்லாவின் மீதே நம்பிக்கை இல்லாத மாதிரி நாம் இருப்போம். இந்த செயல்களின் அடையாளம் வந்து முனாஃபிகளுடைய அடையாளமாகும். நாம் மூமினுடன் இஹ்லாசுடன் வாழ்பவர்களாக இருந்தால் நம் எந்த ஒரு நல்லதாகட்டும் கெட்டதாகட்டும் நம்முடைய தக்தீர் என்று, அல்லாவிடமிருந்து வந்த தக்தீர் என்று நாம் வந்து அதை வந்து நம்பிக்கையாக ஏற்றுக்கொள்ளணும். அதே மாதிரி மாஷா ஃபஅலா, எது நமக்கு கிடைத்ததோ அது அல்லாவிடமிருந்து நமக்கு கிடைத்தது என்ற நம்பிக்கை கொண்டு இந்த வாழ்க்கையை நல்ல முறையாக ஈமானுடன் இஹ்லாசுடன் வாழ வேண்டும். பட் இஃப்ங்கிறதை நம் வாழ்க்கையில் நாம் வந்து கடைபிடிக்கக்கூடாது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.